வணக்கம். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி வந்து என்ன சமையல், இன்றைய சமையல் என்ன சமையல்னா கருவாட்டு குழம்பு, கேப்பக்களி கூட வந்து நம்ம கருவாடு வந்து சிக்கனை வந்து பள்ளிப் பாளையம் சிக்கன் சொல்லி செய்வாங்க. அதே மாதிரி துண்டு கருவாடு, இது வந்து வஞ்சர கருவாடு, முள் இல்லாத கருவாடு. நம்ம எந்த கருவாடில் வேணாலும் செய்யலாம். வாழை கருவாடில் கூட செய்யலாம். நடுவில் தான் முள் இருக்கும், அது வெளியே தெரியாது. வஞ்சர கருவாடு வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா விரவி எடுத்து பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா இதில் உப்பு போட வேண்டாம், மஞ்சத்தூளும் மிளகாத்தூள். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, மீனை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கருவாடு பொரிச்சிட்டோம், எடுத்துகிட்டு தாளிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஜீரகம் போடலாம். சிக்கன்னா சோம்பு போடுவோம், கடுகு போடலாம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வெங்காயம், இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி உப்பு, கருவாடு போட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக சூப்பராக இருக்குது மக்களே. இதே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நானே இப்போ தான் ஃபஸ்ட்டு செய்திருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு நானே உங்களுக்கு போடுறேன். நீங்களும் அதை போல் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சில்லி பேஸ்ட். சில்லி பேஸ்ட் வேணா போட்டுக்கிடுங்க, வேண்டான்னா விட்டுருங்க. போட்டால் நல்லாயிருக்கும். சூப்பரான.